ஆண்டவர் ஒரு மனுஷனை சந்திக்கும் பொழுது அந்த மனுஷனுக்குள்ள என்ன குறைகள் இருக்கிறதோ, என்ன பலவீனங்கள் இருக்கிறதோ, என்ன போராட்டம் இருக்கிறதோ, அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராகவே வெளிப்பட்டிருக்கிறார். ஆமென். அவர் தேவகுமாரனாய் இருந்து மனுஷகுமாரனாக உலகத்திற்கு வந்த நோக்கம் என்னன்னா, கட்டுண்ட ஜனங்களை விடுதலை ஆக்கும்படிதான் அவர் அனுப்பப்பட்டார். ஆமென். அடிமைத்தனத்துல இருக்கிற ஜனங்களை, பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை, பாவத்தின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்கிற தேவ சித்தத்தோட இந்த பூமியில அவர் என்ன செய்தார்? வந்தார். ஆமென். அவருடைய வந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாகவே அவர் செயல்பட்டார். அல்லேலூயா. அவர் இந்த பூமிக்கு என்ன நோக்கத்தோடு வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற அந்த காரியத்தையே அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நம்ம பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம ஏன் படைக்கப்பட்டிருக்கோம், ஏன் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஏன் நம்ம இந்த வாழ்க்கைய வாழ்றோம், எதுக்காக ஆண்டவர் இந்த வாழ்நாளை கொடுக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு நாள் கூட நிதானிச்சு பார்க்கிறதே. எல்லாரும் வாழ்றாங்க, நம்மளும் வாழ்றோம். எல்லாரும் ஆராதனைக்கு போறாங்க, நம்மளும் போறோம். எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, நம்மளும் ஜெபிக்கிறோம். அப்படிதான் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்றோம். ஆனா தேவனால் சந்திக்கப்பட்ட, தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்குள்ளயுமே ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இந்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல அந்த பட்டணத்துக்குள்ள போகும் பொழுது அந்த அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் சந்திக்கிறார். எந்த மனுஷனை? அசுத்த ஆவி. அந்த மனுஷனுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னா, அவர் கல்லறையிலே குடியிருக்கிறார். அவன் தன் கற்களினால் தன் சரீரத்தை காயப்படுத்திக் கொள்ளுகிறவனாயிருந்தான். சங்கிலியினால் கட்டப்பட்டும் அதை உடைத்தெறிந்து ஒருவனாலும் கட்டப்படாத நிலைமைக்கு அவனுக்குள்ள போராட்டத்தினால் அவன் கட்டப்பட்டிருந்தான். யாரும் பக்கத்துல போக முடியாது. அவன் ஊருக்குள்ள வருகிறதை விட அவன் கல்லறையே அவனுடைய குடியிருப்பாக இருந்தது. அங்க இருந்த கல்லறைக்குள்ளதான் அவன் என்ன செய்வான்? வாழ்கிறான். மலைகளிலும் அங்க இருக்க காடு மேடுகளிலும் அவன் சுற்றி திரிந்து கூக்குரலிட்டு கொண்டு அவன் தன் வாழ்க்கையை அங்கேயே என்ன செய்யற, வாழ்நாளெல்லாம் கழித்து அவனுக்கு விடுதலை கொடுக்க ஒருவராலும் முடியல, அவனை கட்டி போட ஒருவராலும் முடியல, அவனை சமாதானப்படுத்த ஒருவராலும். அப்படிப்பட்ட ஒரு அலக்களிப்போடு, பாதிப்போடு, போராட்டத்தோடு ஒரு மனுஷன் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த மனுஷனை இப்பொழுது இயேசு சந்திக்கிறார்.
இயேசு சந்தித்த அந்த நபருடைய வாழ்க்கையில தேவன் ஒரு விடுதலையை கொடுத்தார். எதிலிருந்த விடுதலை? அவன் எந்த காரியத்துல பாதிக்கப்பட்டிருந்தானோ அந்த பாதிப்புல இருந்து தேவன் விடுதலை கொடுத்தார். அவனுக்கு என்ன பாதிப்பு இருந்தது? அசுத்தாவி அவனுக்குள்ள இருந்தது. அதனால அவன் வீட்டுக்கு வராம ஒரு ஒரு மனுஷனை போல வாழாம அவன் ஒரு தனி தனித்து விடப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு மிருகம் போல ஒரு வாழ்க்கைய, எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு வாழ்க்கைய, ஒரு மனநிலையை உடைய ஒரு மனுஷனாதான் இருக்கிறான். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டத்தோடு பலவிதமான பிரச்சனைகளோடு நம்ம வாழ்ந்த அந்த நாட்கள்ல தான் ஆண்டவர் நம்மளை தேடி வந்தார். ஆமாதானே? அந்த மனுஷனை சந்தித்தது போலதான் நம்மளையும் அவர் சந்தித்தார். ஒரு நபர் மூலமாக. அந்த நபர் யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா நம்மளை யாரோ ஒருத்தவங்க மூலமா ஆண்டவர் நம்மளை சந்தித்த பொழுது அவர் நமக்குள்ள என்ன பாதிப்பு இருந்ததோ, என்ன பிரச்சனையோடு நம்ம இருந்தோமோ, அந்த பிரச்சனையில இருந்து முதலாவது நமக்கு அவர் விடுதலையை கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை தேடி வந்து ரட்சிப்பை கொடுத்தார். இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல லேகியோன் பிசாசு பிடித்திருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் சந்தித்த பொழுது அவனுக்குள்ள ஒரு விடுதலையை கொடுக்கும்படி தேவன் திருவுளம் பற்றினார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அநேக காரியத்துல பிடிபட்டிருந்தோம், பிடிக்கப்பட்டிருந்தோம். ஆமென். பயத்துல, மன சோர்வுல, சரீர பலவீனத்துல, வியாதியில, கடன் பிரச்சனையில, குடும்ப போராட்டத்துல, பாவ போராட்டத்துல நம்ம என்ன பண்ணிருந்தோம்? பிடிக்கப்பட்டிருந்தோம். யாராலையும் விடுவிக்க முடியாதபடிக்கு மன கடினத்தோடு அழுகையின் பள்ளத்தாக்க நம் சந்தித்து அதுல கடந்து வந்தோம். அப்ப யார் நமக்கு விடுதலை கொடுத்தது? நமக்கு யாரு சமாதானத்தை கொடுத்தது? நம்மளை சந்தித்த பார்த்த மக்களா, உறவுகளா, கூட பிறந்தவங்களா? அவங்களால நமக்கு நல்ல வஸ்திரத்தை கொடுக்க முடியும், உணவு கொடுக்க முடியும். ஆனா நமக்கு வேண்டிய விடுதலையை மனுஷனால கொடுக்க, ஆனா ஆண்டவர் அந்த லேகியோன் பிசாசு பிடித்திருந்த மனுஷனை சந்தித்து அவனுக்கு விடுதலையை கொடுத்தது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் தேவன் நம்மளை சந்திக்கும்படி வந்து நமக்கு விடுதலையை கொடுத்ததுனாலதான் இந்த இடத்துல தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆமென். இன்றைக்கு அநேகர் நம்ம குடும்பத்துல கூட நம்மளை பார்த்த பைத்தியக்காரவங்களை போல அவங்களுக்கு தெரியுது. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? நம்ம ஆண்டவரை தேடுற நம்மள இது என்ன பைத்திய மாதிரி ஆண்டவர் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஆனா ஒண்ணு புரியுமா? நம்ம தான் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருந்து நமக்கு என்ன தேவையோ அதை தேடுகிறோம். ஆமென். நம்மளை குறித்த பைத்தியம் என்று பேசுகிறவர்கள் அறியாமைங்கிற இருளுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. மரியாளை குறித்த ஆண்டவர் என்ன சொன்னார்? மரியாள் எப்படிப்பட்டவர்? தேவனுடைய பாதத்தின் அருகே அமர்ந்திருந்த அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மரியாளை குறித்து கர்த்தர் என்ன சொன்னார்? தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நம்மெல்லாம் நேரம் காலங்களை செலவு பண்ணி ஆண்டவர் சமூகத்துல உட்காரும் பொழுது, எப்போதும் ஜெபிக்கும் போது நம்மளை பார்க்கிறவர்கள் பார்வைக்கு பைத்தியமாய் தோன்றினாலும் தேவனுடைய பார்வையில நம்ம விலையேறப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப நமக்கு விடுதலையை தேவன் கொடுத்திருக்கிறார். கொடுத்திருக்காரா இல்லையா? எத்தனை பேருக்கு விடுதலை கொடுத்தார்? ஆண்டவர் என்னை சந்தித்த நாள்ல எனக்குள்ள இருந்த பாவத்துல, சாபத்துல, வியாதியில, பண பிரச்சனையில, போராட்டத்துல இருந்து எனக்கு விடுதலையை கொடுத்தாரு. ஆமென். நம்ம எதுல பாதிக்கப்பட்டிருந்தோமோ அதுல இருந்து கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? அதே போலதான் அந்த மனுஷனுக்கும், அந்த அசுத்தாவி பிடித்திருந்த மனுஷனுக்குள்ள விடுதலையை கொடுக்கும்படி தேவன் திருவுளம் பற்றினார். ஆனா அவனுக்குள்ள இருந்த அசுத்த ஆவிக்கு தெரிஞ்சிருச்சு, இவர் வந்துட்டாருன்னு நம்மளால அந்த மனுஷனுக்குள்ள இருக்க முடியாது. அப்ப அந்த பிசாசுகள் வேண்டுதல் செய்கிறது, எங்களை நீங்க என்ன செஞ்சிருங்க, அந்த பன்றி கூட்டத்துக்குள்ள அனுப்பிடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தேவ சித்தம் என்ன? பல நாட்களாய் கட்டப்பட்டிருந்த அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிற, விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற அந்த மனுஷனுக்குள்ள விடுதலையை கொடுப்பதுதான் தேவ திட்டம். இப்ப அசுத்தாவிகள் வேண்டுதல் செய்கிறது. இப்ப என்ன செய்கிறது? ஆனா ஆண்டவர் அவருடைய சாயல்ல அவருடைய ரூபமாய் உருவாக்கப்பட்ட மனுஷனை விடுவிக்கிறது தான் தேவ சித்தமாய் இருந்தது. ஆமென்.